கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, நல்லோர்களே, ஒவ்வொரு வக்துக்கு பிறகும் ஓதுகிற அந்த துஆக்களின் வரிசையில் லொஹருடைய துஆவை பற்றி நாம் இன்று தெரிந்து கொள்ளலாம். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். اللهم اكتب لكل واحد منا براءة من النار وأمانا من العذاب وخلاصا من الحساب وجوازا على الصراط ونصيبا من الجنة والفوز بالجنة ونجاة من النار والعفو عند الحساب. اللهم أحسن عاقبتنا في الأمور كلها وأجرنا من خزي الدنيا وعذاب الآخرة. توفنا مسلمين وألحقنا بالصالحين. وصلى الله على خير خلقه سيدنا محمد وآله وصحبه أجمعين. இதுதான் அந்த துஆ. இதனுடைய பொருள், யா அல்லாஹ், எங்கள் தலைவர் முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களது குடும்பத்தார்கள் மீதும் சலவாத்தும் சலாமும் பரக்கத்தும் அருள்வாயாக. யா அல்லாஹ், எங்கள் அனைவருக்கும் நரகத்தை விட்டு விடுதலையையும் வேதனையை விட்டு பாதுகாப்பையும் கேள்வி கணக்கை விட்டு விடுதலையையும் சிராத்துல் முஸ்தகிம் பாலத்தை கடக்கும் பாக்கியத்தையும் சொர்க்கத்தின் பாக்கியத்தையும் நரகத்தை விட்டு ஈடேற்றத்தையும் கேள்வி கணக்கின் போது மன்னிப்பும் தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், எங்களின் எல்லா காரியங்களின் முடிவை அழகானதாகவும் உலகத்தினுடைய இழிவை விட்டும் மறுமையினுடைய வேதனையை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக. எங்களை முஸ்லிமாக மரணிக்கச் செய்வாயாக. மேலும் நல்லடியார்களின் கூட்டத்தில் சேர்த்தருள்வாயாக. எங்கள் தலைவர் முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அன்னாரின் குடும்பத்தினர் தோழர்கள் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் சலாத்தும் சலாமும் பொழிவதாக. அகில உலகத்தையும் ரட்சிக்கும் அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் சொந்தமாகும். நல்லோர்களே, இதுதான் லொஹருடைய வக்தில் ஓதப்படுகிற துஆ. லொஹரு தொழுகை இமாம் ஜமாத் முடிந்தவுடன் இமாம் அவர்கள் இதை ஓதுவார்கள். நாம் எல்லாம் ஆமீன் சொல்வோம். எவ்வளவு பெரிய பொருள் பொதிந்த நம்முடைய வாழ்வுக்கு தேவையான கருத்துக்களை உள்ளடக்கிய துஆ என்று பார்த்தீர்களா? அல்லாவிடம் கேளுங்கள். தொழுகைக்கு பிறகு இமாம் ஓதும் பொழுது மனந்திறந்த ஆமீன் சொல்லுங்கள். அல்லாஹ் அங்கீகரிப்பானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.